அப்படின்னு சொல்லி உண்மைதான். லெட்டுங்கிற ஒன்று இந்த ஃபாரின் புழுக்கள் எமிட் பண்ணுறதா சுபாஷ் பலேக்கர் சொல்கிறாரு. அப்போது மண்புழு உரம்னாக்கா நாட்டு மண்புழு உரம் தான் சிறந்தது. நான் உற்பத்தி பண்ணுறது நாட்டு மண்புழு உரம் தான். நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக நாட்டு மண்புழு உரத்தை மட்டும்தான் உற்பத்தி பண்ணுறேன். நம்ம நாட்டு மண்புழுக்களை, அதுவும் எனக்கு வேண்டிய நாட்டு மண்புழுவை நானே தான் என் தோட்டத்திலிருந்தே எடுத்துக்கிறேன். இந்த நாட்டு மண்புழுடைய இதில் கிட்டத்தட்ட 23 வகையான சத்துக்கள் இருக்குது. எல்லா விதமான சத்துக்களும் அதில் இருக்குது. அப்போது இந்த ஃபாரின் புழு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வெறுமனே சாணத்தை தான் சாப்பிடும். கீழே போகவே போகாது. தரமட்டத்தை மேலே இருந்தே சாணத்தை தின்னுட்டு புழுக்க போடும். அதுதான் அதனுடைய பழக்கம். அந்த.